السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العليم. الصلاة والسلام عليك يا رسول الله، خذ بيدي كلة حيلتي أدركني يا شفيع المذنبين. رلينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد مصطفى صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيي الدين عبد القادر جيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب ارزقني فهما وتفهيما. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள் இன்னும் நம்ம அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என கூறிக்கொண்டவனாக எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு புனிதம் நிறைந்த ஜும்மா நாளன்று கடமையான தொழுகையை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 9இலே அரஃபா தினத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அரஃபா என்பது மிக முக்கியமான ஒரு தினம். துல்ஹஜ் பிறை 9ஆம் நாள் அரஃபா தினம் இருக்கிறதே, இந்த தினத்தில்தான் அல்லாஹு தாலா அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்கும் அல் இஸ்லாம தீனா என்கிற இந்த ஆயத்தை அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி தந்தான். இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை நாம் பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டோம். இன்னும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி என்பதாக அல்லாஹு தாலா என்னுடைய நிஅமத்துகளை உங்கள் மீது நாம் பரிபூர்ணமாக சொரிந்து விட்டோம். அதே போல உங்களிடத்திலிருந்து இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்தை மார்க்கமாக நாம் பொருந்தி கொண்டோம் என்கிற அந்த வார்த்தையை அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத்தை இறக்கி காண்பித்தான். பொதுவாக சில நபிமார்களுடைய பணிகளை பார்த்தால் அது பரிபூர்ணத்துவம் பெற்றிருக்காது. உதாரணமாக தௌராத்தை அமல்படுத்துவதற்கு முன்பதாகவே மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள் என்பதாக வரலாறு பேசுகிறது. அதே போல பைத்துல் முகத்தஸை சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அந்த ஜின்கள் கட்டி முடிப்பதற்கு முன்பதாகவே வஃபாத்தாகிவிட்டார்கள். அதே போல நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய அந்த பணி நிறைவு பெறுவதற்கு முன்பதாகவே வானத்தின் அளவில் உயர்த்தப்பட்டார்கள் என்பதாக நாம் இந்த வரலாற்று செய்தியை பார்க்கின்ற பொழுது, சில நபிமார்களுடைய பணிகள் நிறைவேறுவதற்கு முன்பதாகவே அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள், இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தப்பட்டு விடுகிறார்கள். அவர்களுடைய பணி என்பது பரிபூர்ணத்துவம் பெறவில்லை என்பதை இதுவெல்லாம் நமக்கு காட்டுகிறது. ஆனால் நம்முடைய நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணி என்பது பரிபூர்ணம் அடைந்து விட்டது, பரிபூர்ணத்துவம் பெற்றுவிட்டது என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த ஆயத்தை அல்லாஹு தாலா இறக்கி காட்டினான். அதிலும் குறிப்பாக அந்த அரஃபா தினத்தில் அன்று இந்த ஆயத்தை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுவான் என்பதாக நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அரஃபா தினத்தில் அந்த ஆயத் இறங்கியதை குறித்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு யூதன் வந்து கேட்கிறான், உங்களுக்கு ஒரு ஆயத் இறங்கி இருக்கிறது, அந்த ஆயத் எங்களுக்கு மத்தியில் இறங்கி இருந்தால் அந்த நாளை நாங்கள் பெருநாளாக சிறப்பு தினமாக நாங்கள் கொண்டாடி இருப்போம் என்பதாக அந்த யகூதி சொல்லுகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அது எந்த நேரத்திலே எந்த நாளிலே எப்படி இறங்கியது என்பது எங்களுக்கு தெரியும், அதனுடைய மகத்துவம் என்பது எங்களுக்கு நன்றாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் புரிய வைத்திருக்கிறார்கள் என்பதாக சொல்லி அனுப்புகிறார்கள். ஏன்னா யூதர்களுடைய வழக்கம் என்னென்னா, அல்லாஹ் அல்லாஹ்ங்கிற வார்த்தையை மாத்திரம் வந்து சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்களே தவிர அவர்களிடத்தில் நம்பிக்கை என்கிற அடிப்படையிலே பார்த்தால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை என்பது குறைவாகத்தான் காணப்பட்டது. வரலாற்று செய்தியிலே நாம் உதாரணமாக எடுத்து காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பனு இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு செங்கடல் குறுக்கிட்டு நிற்கின்ற பொழுது அந்த நேரத்தில் மக்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தினார்கள். நாம் பிடிக்கப்படுவோராக இருக்கிறோம், நாம் வந்து மாட்டிக்கொண்டோராக இருக்கிறோம் என்கிற வார்த்தையை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்பதாக குர்ஆன் ஆயத்து நமக்கு விளக்கமாக சொல்கிறது. அந்த நேரத்திலும் கூட மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பார்த்துத்தான் அந்த மக்கள் பனி இஸ்ரவேலர்கள் கேட்டார்கள், நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே இதற்குண்டான தீர்வை கேட்டு பெற்று தாருங்கள், உங்களுடைய ரப்பிடத்திலே நீங்கள் பெற்று தாருங்கள் என்பதாக அந்த மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிடத்தில் அந்த மக்கள் ஒரு அதிருப்தியான சொல்லைத்தான் சொன்னார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த சஹாபாக்களுடைய தன்மை எப்படி தெரியுமான் இருந்தது? பத்ரு போர்க்களத்திற்காக வேண்டி அழைக்கப்பட்ட பொழுது அந்த பத்ர் களத்திற்காக வேண்டி வீர வசனங்களை நாங்கள் உங்களோடு இருக்க தயார் என்பதாக அந்த முஹாஜிரீன்கள் டிக்ளேர் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நிலைமையை புரிந்து கொண்டு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்திருந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எங்கள் கருத்தையும் நீங்கள் எதிர்பார்ப்பது போல் தெரிகிறது யா ரசூலல்லாஹ். அதனால் இந்த மக்கள் சார்பாக நான் சொல்கிறேன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் கடலை காண்பித்து அதில் நீங்கள் குதிக்கச் சொன்னாலும் நாங்கள் குதிக்க தயார். எந்தவித மறுப்பு பேச்சும் நாங்கள் மறுத்து பேசவே மாட்டோம் என்பதாக அந்த சொன்ன அந்த சஹாபாக்களுடைய நிலை எப்படி, இந்த யூதர்களுடைய நிலை எப்படி என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து உணர கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களே. அதே போல அல் ஹஜ்ஜு அரஃபா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஹஜ்ஜி என்பதே அரஃபா மைதானத்தில் தங்குவதுதான் ஹாஜிகள் ஹாஜி என்கிற பட்டத்தை பெற வேண்டுமா? அந்த அரஃபா மைதானத்திலே நீங்கள் லொஹரிலிருந்து மக்ரிபு வரை நீங்கள் தங்கியிருக்க வேண்டும். தங்கியிருந்தால்தான் நீங்கள் ஹாஜி என்கிற அந்த பட்டத்தை பெற முடியும். ஹஜ்ஜி என்பது இப்படி செய்தால்தான், இப்படி தங்கியிருந்தால்தான் ஹஜ்ஜி என்பது நிறைவேறும். இது முக்கியமான ஒரு அமல். ஏன் இந்த அமலை பிரத்யேகமாக சொல்லப்படுகிறது ஹஜ்ஜிலே என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, இந்த அரஃபாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தை, அந்த அரபி சொல்லுக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால் அறிந்து கொண்டார்கள், அறிந்து கொள்ளுதல் என்கிற அந்த பொருள்பட அந்த அர்த்தம் இருக்கிறது. இந்த அரஃபாத் மைதானத்தில் யார் யாரை அறிந்து கொண்டாள் என்கிற விளக்கம் தேவையில்லையா? ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் ரெண்டு பேரும் நேரடியாக சந்தித்து அறிந்து கொண்ட இடம் இதுதான் என்பதாக வரலாறு பேசுகிறது. ஏன்னா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சிலோனிலே இருக்கக்கூடிய, ஸ்ரீலங்காவிலே இருக்கக்கூடிய அந்த ஆதம் மலையிலே இறக்கப்பட்டார்கள். வானத்திலிருந்து அல்லாஹு தாலா தடுக்கப்பட்ட அந்த கனியை சாப்பிட்ட காரணத்தினால் அல்லாஹ் நீங்கள் பூமிக்கு நீங்கள் இறங்குங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி அனுப்பினான். அதே போல ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரே இடத்துல இறக்கப்படலை. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அல்லாஹு தாலா ஸ்ரீலங்காவிலேயும், இந்த ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை ஜித்தா என்று சொல்லப்படக்கூடிய இடம் இருக்குதா இல்லையா சவுதி அரேபியாவில்? அந்த ஜித்தா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா மூதாட்டின்னு அர்த்தம். நம்முடைய மூதாட்டியாக இருக்கக்கூடிய ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் நினைவாகத்தான் அந்த பெயர் வைக்கப்பட்டது. இப்போ அந்த ஜித்தா அப்படிங்கிற அந்த இடத்துல தான் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இறக்கப்படுகிறார்கள். பல காலங்களுக்கு பிறகு இந்த இருவரும் சந்தித்து கொண்ட இடம்தான் அந்த அரஃபாத் மைதானம் என்று சொல்லப்படக்கூடிய இடம்.
அந்த அரஃபாத் மைதானத்தில் ஜபலே ரஹமத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன மலை இருக்கிறது. அந்த மலைக்கு பக்கத்தில் இருந்து தான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருந்த ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு பாவத்தை அந்த இடத்தில் வைத்து தான் அல்லாஹு தாலா மன்னிப்பளித்தான் என்பதாக பார்க்கிறோம். அதே போல இன்னொரு தகவலையும் சொல்லுவார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். இந்த அரஃபாத் மைதானம் என்பது யார் யாரை அறிந்து கொண்டார் என்று ஒரு விளக்கம் சொல்லப்பட்டு விட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய அந்த சந்திப்பு நிகழ்ந்த அந்த விஷயத்தை நினைவுபடுத்தும் விதமாக இந்த இடம் அமைகிறது என்பதை பார்த்தோம். அடுத்து ஒரு விளக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா குர்ஆன் ஆயத்தில் சொல்லி காட்டுகிறான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா ஆன்மாக்கள், ஒட்டுமொத்த ஆன்மாக்கள் உலகத்திலே படைக்க இருக்கிற அத்துணை ஆன்மாக்களையும் ஆன்மாக்கள் ரூபிலே இருக்கக்கூடிய அவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து அந்த மைதானத்திலே அல்லாஹு தாலா இந்த கேள்வியை கேட்டான். அலஸ்து பிரப்பிக்கும், உங்களுடைய இறைவன் நான் இல்லையா என்ற கேள்வியை கேட்ட பொழுது பலா பலா என்று சொன்னால் ஏன் இல்லை, நீதான் இறைவன் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று அந்த அறிந்து கொள்ளுதலை இந்த விஷயம், இந்த ஒரு நிகழ்ச்சியும் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்கி காட்டும். ஆக ஒட்டுமொத்தத்தில் அந்த அரஃபாத் மைதானம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல நாளை மஹ்ஷர் மைதானமும் அந்த அரஃபாத் மைதானமாகத்தான் இருக்கும். அந்த அரஃபாத் மைதானத்திலே தான் கேள்வி கணக்கும் கேட்கப்படும் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அரஃபாத் மைதானத்திலே தான் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அவர்கள் செய்த குற்றத்திற்கு அல்லாஹு தாலா பாவ விமோச்சனம் அளித்தான். அதனால் தான் இன்னைக்கு அரஃபா தினத்திலே ஒரு நோன்பு தான் பிடிக்கிறோம். ஒரே நோன்பு, அந்த நோன்பிற்கு பலன் எவ்வளவு தெரியுமா? கடந்த ஒரு ஆண்டினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், பின்னால் வரக்கூடிய ஒரு ஆண்டினுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? ஒரு நாள் தான் நோன்பு நாம் நோக்கிறோம், ஒரு 12 மணி நேரம் நோன்பு நோற்போம், அதை விட கம்மியாக தான் இருக்கும். இப்போ அந்த நேரத்தில் நோக்கக்கூடிய அந்த அமலுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய இந்த அரஃபா தினத்தினுடைய சிறப்பின் மூலமாக அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய கூலி என்பது மிக பிரம்மாண்டமானது என்பதை ஹதீஸின் வாயிலாக அறிய முடிகிறது கண்ணியத்திற்குரியவர்களே. அதே போல் இந்த அரஃபா நாளில் கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது என்பதை நாம் நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா மற்ற நாட்களிலே கேட்கக்கூடிய துவாக்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதுவல்ல முக்கியம். சில நேரங்கள் சில நாட்கள் அல்லாஹு தாலா வகுத்து வைத்திருக்கிறான், சில சலுகைகளை வந்து கொடுத்திருக்கிறான் என்று நாம் பார்க்கவில்லையா? இப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இந்த நாளிலே என்னிடத்தில் துவா செய்யுங்கள், உங்களுடைய துவாக்களை நான் அங்கீகரிக்கிறேன் என்று அவன் பதிலளிக்கிறான் என்பதாக ஹதீஸிலேயும் பார்க்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களே.
ஆக இந்த அரஃபா மைதானம் என்பது எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது? அந்த மக்காவிலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தூரத்தில் அரஃபா மைதானம் இருக்கிறது. அதே போல் மினாவிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இது இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இது ஒரு அடையாளம். நாம் இது குறித்து தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 3 வாரங்களாக அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை நீங்கள் மதிப்பளியுங்கள், அதற்கு நீங்கள் மதிப்பளிப்பது என்பது தக்குவாவிலே உள்ளது, இறையச்சத்திலிருந்தும் உள்ள ஒரு அமல் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டினான் என்பதை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் அரஃபாத் மைதானம் என்கிற அந்த விஷயம் கூட அல்லாஹுடைய அடையாள சின்னம். தன்னுடைய நபி அவர்கள் செய்த அந்த குற்றத்திற்கு பாவ மன்னிப்பு அளித்த அந்த இடம். அதே போல இன்னும் சில தகவல்களை நாம் இந்த ஜும்மாவிலே சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அது சிறப்பு மிக்கதாக அது இருக்கிறது என்ற அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற பொழுது அது ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை நாம் சரிவர நாம் கண்ணியப்படுத்தினால்தான் அந்த ஹாஜிகள் அந்த நேரத்திலே அந்த இடத்திலே போய் ரப்பை விளங்கி கொண்டோம் நாங்கள். ஏன்னா அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை அப்படி, அவர்கள் 2 ஆடைகள் தான் அணிய முடியும். எஹ்ராமுடைய ஆடை கீழாடை ஒன்று, மேலாடை ஒன்று, அதுவும் மூட்டாத துணிதான், வெள்ளை நிற ஆடை. எதுவுமே உலகத்தில் நிரந்தரம் அல்ல, எல்லாமே அழிந்து போகக்கூடியது. குல்லுமன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எல்லா பொருட்களுமே அழிந்து போகக்கூடியது அல்லாஹுடைய திருமுகத்தை தவிர என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் இல்லையா? அந்த அல்லாஹுடைய திருமுகத்தை நாடித்தான் அந்த ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த அரஃபாத் மைதானத்திலே தங்குகின்ற அந்த நேரத்திலே எதுவுமே இல்லை ரப்பு யா அல்லாஹ், நீ ஒருத்தன்தான் எங்களுக்கு எல்லா விதத்திலேயும் போதுமானவனாக இருக்கிறாய், உன்னுடைய திருப்தி தான் எங்களுக்கு தேவை என்று ஒரு ஹாஜி அந்த இடத்திலே தங்கி இருக்கும் பொழுது நினைக்கின்ற அந்த நினைப்பு இருக்கிறதே, அதைத்தான் அல்லாஹு தாலா விரும்புகிறான். அதற்குத்தான் பலவிதமான கூலிகளை அல்லாஹு தாலா நிரப்பமாக தந்து கொண்டே இருக்கிறான் என்பதையெல்லாம் நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களே. அதே போல இந்த யூதர்களை போல் அல்லாமல் அல்லாஹு தாலா நமக்கு கிஃப்டாக வழங்கிய ஒரு விஷயம் இந்த அரஃபாத் மைதானத்தில் தங்குகின்ற அந்த விஷயம் இருக்கிறதே, இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட். எந்த சமுதாயத்திற்கும் கிடைக்காத, எந்த மக்களுக்கும் கிடைக்காத அந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தக்கூடிய அந்த ஆயத்து இறங்கியது. அதே போல அந்த ஆயத்திற்கு தகுந்தவாறு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்நாளிலே மிக முக்கியமான ஒரு தருணம் அந்த அரஃபாத் மைதானத்தில் தங்குவது என்பதை நாம் நினைவில் வைத்தவர்களாக இந்த இந்த அரஃபா என்கிற இந்த தினத்தை நாம் சிறப்புமிக்கதாக நாம் வந்து கருதி அதனுடைய நோன்பை பிடிக்கின்ற பட்சத்திலே அல்லாஹு தாலா நம் கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்க காத்திருக்கிறான். பின்வரக்கூடிய அந்த ஒரு வருட பாவத்தையும் அல்லாஹு தாலா மன்னிக்க பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்பதையெல்லாம் கவனத்தில் வைத்தவர்களாக இந்த மாதிரியான சலுகையான நாட்களை வீணாக்கி விடாமல் அதை நிரப்பமான கூலி பெற்றுத்தரக்கூடியவைகளாக நாம் மாற்றுவதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தின் வாயிலாக சுவனத்தை அடையும் நற்பேறு பெற்றவர்களாகவும் நம்மையும் நம்மை சார்ந்த குடும்பத்தவர்களையும் அல்லாஹ் ஆக்கிடுவானாக என்கிற இந்த நல்ல துவாவோடு எனது ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.